மலையாள திரையுலகில் முன்னணி கதாநாயகனாக வலம் வருபவர் மோகன்லால். இவர் தமிழில் நடித்த காப்பான், ஜில்லா போன்ற படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றன. மோகன்லால் சுசித்ரா என்ற தமிழ் பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர் tamil சினிமாவில் புகழ்பெற்ற தயாரிப்பாளர் மற்றும் நடிகருமான கே பாலாஜியின் மகள். சுசித்ராவின் அப்பாவான கே பாலாஜியும் ரஜினியும் நெருங்கிய நண்பர்கள் என்பதால் சுசித்ரா அடிக்கடி தன் ஸ்கூலை கட்டடித்துவிட்டு ரஜினியை பார்க்க சென்று விடுவாராம். நடிகர் ரஜினிக்கு அடுத்து சுசித்ராவுக்கு மலையாள நடிகர் மோகன்லாலைத்தான் மிகவும் பிடிக்குமா. ஆரம்பத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் மோகன்லால் நடித்ததால் அவர் மீது வெறுப்பு இருந்த நிலையில் ஒரு நாள் தன் அப்பாவின் நண்பர் வீட்டு திருமணத்திற்கு சென்றுள்ளார் சுசித்ரா. அப்போது அங்கு வந்த மோகன்லாலுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அந்த நிகழ்ச்சிக்கு பின் இருவரும் காதலிக்க தொடங்கிவிட்டனர். இந்த தகவலை முதலில் சுசித்ராவின் பெற்றோர் கேட்டவுடன் அதிர்ச்சி அடைந்தாலும் பிறகு இவர்கள் காதலுக்கு சம்மதம் தெரிவித்து விட்டனர். இதைத் தொடர்ந்து ஒரு பேட்டியில் சுசித்ரா தன்னை விட எந்த நடிகையாலும் சினிமாவில் கூட மோகன்லாலை காதலிக்க முடியாது என்று உறுதியாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.